Hi, welcome to light talkies. மதிப்புக்குரிய ஜெயலலிதா அவர்கள் ஹாஸ்பிட்டலில் 22வது நாளாக சிகிச்சை பெற்றுட்டு இருக்காங்க. அவங்க பூரண நலம் அடைவதற்கு பல பக்தர்களும் பல அதிமுக தொண்டர்களும் ஈடுபட்டு வந்துட்டு இருக்காங்க. ஜெயலலிதா அவர்களின் உடல்நிலையில் நல்ல முன்னேற்றம் இருக்கிறதா டாக்டர்களும் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. இந்த நேரத்தில் எய்ம்ஸ் டாக்டர்களும் லண்டன்லேருந்து வந்த டாக்டரும் தீவிர சிகிச்சை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்க சீக்கிரமாக அரியணையில் ஏறுறதுக்கு பல வகையான முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டுட்டு இருக்கு. அவங்க முன்ன இருந்த விட உணவு நல்லா சாப்பிட ஆரம்பிச்சிடுறாங்க. முன்பு அவங்களுக்கு சுவாச குழாய் வழியாக உணவு குழாய் வழியாகவும் அவங்களுக்கு தேவையான நியூட்ரியன்ஸையும் உணவையும் அனுப்பப்பட்டது. இப்போ அவங்க எந்திரிச்சு உட்காந்து சாப்பிட்ற அளவுக்கு உடம்பு தேறப்பட்டிருக்கு. இந்த நிலையில் மதிப்புக்குரிய ஜெயலலிதா அவர்கள் ஹாஸ்பிட்டலில் இருக்கிறத வச்சு பல பேர் அரசியல் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்க எல்லாருக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி சீக்கிரமே ஒரு அறிக்கை ஒன்று வெளிவரப்போகுது. அதில் ஜெயலலிதா அவர்கள் முழுமையாக குணமடைந்து விட்டார்னு நியூஸ் கண்டிப்பாக வெளியே வரும். இப்பொழுது இந்த காவிரி பிரச்சனை, இந்த மற்ற பிரச்சனைகளை கவனிக்கிறதுக்கு ஆள் வேணுங்கிற ஒரு காரணத்துக்காக தான் இலாக்காவில் அனைத்தையும் பன்னீர்செல்வத்துக்கு ஒதுக்கப்பட்டிருக்கு. மற்றபடி ஜெயலலிதா அவர்கள் எழுந்து நடந்து வர்றதுக்கு 1-2 வாரங்கள் ஆகும். வந்த பின்னாடி அவங்க திரும்பவும் தம் பொறுப்பை ஏற்றுக்குவாங்க. அவங்களோட உடல்நிலை மிகவும் தெளிவாகவும் நல்ல முன்னேற்றம் அடைவதனால்தான் அறிக்கை ஒவ்வொரு தடவை வரும்பொழுதும் அதிமுக தொண்டர்களுக்கு நிம்மதி ஏற்படுது, மக்களுக்கும் நிம்மதியாக பெருமூச்சு அடைகின்றனர். கோடான கோடி மக்களின் பிரார்த்தனை கண்டிப்பாக ஜெயலலிதா அவர்களை குணப்படுத்துங்கிறதுல எந்தவித மாற்றமும் கிடையாது. தமிழகத்திற்கு அவங்க எவ்வளவோ நல்லது செஞ்சுருக்காங்க. அவங்களோட திருமுகத்தை பார்க்கறதுக்காக பல தொண்டர்களும் ஒவ்வொரு மக்களும் ஏங்கிட்டு இருக்காங்க. அவங்களோட அந்த நுரையீரல் தொற்று பிரச்சனை கம்ப்ளீட்டாக குணமடைந்ததாக டாக்டர் தெரிவிச்சிட்டு இருக்காங்க. அவங்களுக்கு மிச்சம் இருக்கிற ப்ராப்ளமே இந்த நீர்ச்சத்து குறைபாடும் அந்த சர்க்கரை நோய் குறைபாடு தான். அது ரெண்டுக்கும் சரியான ட்ரீட்மெண்ட் நடந்துட்டு இருக்கு. அவங்க பழையபடி குணமடைஞ்சு நல்ல நிலைக்கு வர்றதுக்கு டாக்டர்கள் இரவு பகலாக போராடிக்கிட்டு இருக்காங்க. ஜெயலலிதா அவர்களும் தன்னால் முடிஞ்ச அளவுக்கு கோஆப்ரேட் பண்ணிட்டு இருக்காங்க. முன்ன இருந்த விட அவங்களுக்கு உடல்நிலையில் நல்ல முன்னேற்றம் இருக்கனால அவங்களால எளிதில் டாக்டர்கிட்ட பேசவும் முடியுது. அப்போலோ மருத்துவமனைக்கு தொடர்ந்து ரெண்டாவது தடவை லண்டன்ல இருந்து டாக்டர்கள் சிகிச்சை அளிக்கிறதுனால அவங்களுக்கு மருந்துலேருந்து எல்லாமே நல்லபடியாக கொடுத்து முன்னேற்றம் அடைஞ்சதா ஜெயலலிதா அவர்கள் நியூஸ் பேப்பர்லேருந்து எல்லாமே அவங்களால ஈஸியாக படிக்க முடியுதுன்னு சொல்லப்படுது. அவங்க எந்திரிச்சு உட்காந்து கோப்புகளை வாசிக்கிறதுக்கு மட்டுமே ரெஸ்ட் வேணும் அப்படின்னு டாக்டர் சொன்னனால தான் இன்னும் 1லேருந்து 2 வாரம் வரைக்கும் அவங்கள மருத்துவமனையில் வச்சுருக்காங்க. ஒன்ஸ் அவங்களால முழுமையாக கம்ப்ளீட்டாக குணமடைஞ்ச பின்னாடி அவங்களால கண்டிப்பாக தன்னிலை விளக்கம் கொடுக்க முடியும். அந்த தன்னிலை விளக்கமே பல பல வகையான வதந்திகளுக்கு முற்றுப்புள்ளி வைக்க முடியும். Thank you. Thanks for வாட்சிங்.